வணக்கம். 40 ஆண்டுகளா இருந்த ரகசியத்துக்கு இப்போதைக்கு விடை கிடைச்சிருக்கு. என்னங்க விடை கிடைச்சிருக்கு அப்படின்னா, ஒரு ஏறத்தாழ 40 ஆண்டுகளா பல பேர் இசைஞானி இளையராஜாவும் கவிப்பேரரசு வைரமுத்தும் ஏன் பிரிஞ்சாங்க அப்படின்னு அவங்கவுங்களுக்கு என்னென்ன தெரியுமோ அந்த வகையில பேச ஆரம்பிச்சாங்க. அதுல கண்ணு, காது, மூக்கு, வாய் எல்லாம் வச்சு பேச ஆரம்பிச்சாங்க. கூட இருந்த 1-2 பேர் கூட அதை சொல்றதுக்கு தயங்கினாங்க. ஆனா இப்போ வரைக்கும் இசைஞானி இளையராஜாவும் கவிப்பேரரசு வைரமுத்தும் ஏன் பிரிஞ்சோம் அப்படின்னு ரெண்டு பேரும் எந்த இடத்துலையும் பொதுவெளியில சொல்லிக்கிட்டதே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். அதே நேரத்துல சமீபத்துல கங்கை அமரன் இது குறித்து வாய் திறந்திருக்காரு. என்ன அப்படின்னா, கமாண்டோவின் லவ் ஸ்டோரி அப்படிங்கிற படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் வெளியீட்டு விழா. இந்த விழாவுக்கு வந்தவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா பல பேச்சுக்கள் பேசியிருக்காரு. அதுல ஒண்ணு, ஏன் வைரமுத்து இளையராஜாவும் பிரிஞ்சாங்க அப்படிங்கிற வகையில சொல்லியிருக்காரு. இப்ப இது குறித்து தான் பார்க்க போறோம். அந்த விழாவில் ஏராளமான விஷயங்களை பேசியிருக்காரு கங்கை அமரன். ஒண்ணு என்ன அப்படின்னா, ஊமை விழிகள் படத்துக்கு பிறகுதான் இளையராஜா அவருக்கான பின்னணி இசைக்கான அந்த பேட்டர்னை மாத்திக்கிட்டாரு அப்படின்னு சொல்றாரு. அது உண்மையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது குறித்து இன்னொரு முறை பார்க்கலாம். அதோட சேர்த்து இன்னும் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, ஹேராம் படத்தினுடைய அந்த பாடல் உருவாகிறதுக்கு முக்கியமான காரணம் தான். ஆனா இளையராஜாவும் கமல்ஹாசனும் எந்த இடத்துலையும் இது குறித்து பேசல, வேற வழி இல்லை, நான் தான் பேசுற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. கமல்ஹாசன் ரஜினி குறித்து பேசினப்ப என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரஜினிகாந்த் இப்பவும் ஹீரோவா நடிக்கிறாரு, ஏன் நான் இசையமைக்க கூடாதா, எனக்கு வாய்ப்பு கொடுத்தா நான் இசையமைப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உண்மையிலேயே கங்கை அமரன் இசையமைச்சார் அப்படின்னா அதை விட மகிழ்ச்சி நமக்கு வேற ஒண்ணும் இல்லை. ஏன்னு கேளுங்களேன், ஒரு காலகட்டத்தில் கவனிச்சு பார்த்தீங்கன்னா இசைஞான இளையராஜா என்ன மாதிரியான பாடல்கள் கொடுத்தாரோ அதே மாதிரி ஹிட்டு பாடல்கள் கொடுத்தவர் கங்கை அமரன். ஒரு சில நேரங்கள்ல இது அவர் பாட்டா இவர் பாட்டா அப்படிங்கிற சந்தேகமே நமக்கு வரும். அந்த அளவுக்கு ஆர்கெஸ்ட்ராவை கவனிச்சு பார்த்தீங்கன்னா அவ்வளவு நிறைவா ரொம்ப சிறப்பா பண்ணியிருப்பாரு கங்கை அமரன். அதுலயும் குறிப்பா இங்க வாழ்வே மாயமெல்லாம் மிகப்பெரிய தெறிகிட்டு கொடுத்த திரைப்படம் வாழ்வே மாயம். அதே மாதிரி பல படங்கள், அது குறிப்பா பாக்யராஜ் கூட மௌன கீதங்கள்ல வந்திருக்கக்கூடிய அத்தனை பாட்டு ஹிட்டு. அதே மாதிரி இந்த பாட்டு வரும் இல்லையா, கோடை காலத்து தென்றல் குளிரும் பௌர்ணமி திங்கள் அப்படிங்கிற பாட்டு ரொம்ப நாள் நான் இசைஞான இளையராஜா பாட்டு நினைச்சேன். அப்புறம் தான் பார்த்தா அது கங்கை அமரனுடைய பாட்டு. அதே மாதிரி இவர் ராமராஜன் இயக்குன முதல் படத்துக்கு இவர் தான் இசை. இப்படி கவனிச்சு பார்த்தீங்கன்னா பல படங்கள் வந்து நீங்க சின்ன தம்பி பெரிய தம்பி இவர் தான் இசை. அப்போ பல படங்கள் ரொம்பவே பெரிய அளவுக்கு ஹிட்டு கொடுத்தவர் கங்கை அமரன் இசையமைப்பாளர். அதே மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய 1-2 இன்னைக்கு புதுசா வந்திருக்கக்கூடிய பாடலாசிரியரை கவனிச்சு பார்க்கிறப்ப கங்கை அமரன் எங்கேயோ இருக்காரு. உண்மையிலே கங்கை அமரனை பெரிய அளவுக்கு வாழ்த்தலாம். ஏன்னா ஒரு சில பாடல்கள்ல பொருள் இல்லாம சட்டு சட்டுன்னு எழுதி விட்டு போயிடுவாரே தவிர கங்கை அமரன் எந்த பாட்டும் தப்பா எழுதுனது கிடையாது, புரியாம எழுதுனது கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு பாடலாசிரியர் தான் கங்கை அமரன். என்னன்னு சொல்ல போனா இசைஞான இளையராஜா இசையில மட்டும் இருந்தார்.
ஆனா கங்கை அமரன் என்ன அப்படின்னா தனியா கச்சேரி நிறைய பண்ணார். அதே மாதிரி இயக்கமா அவர் இயக்கின படங்கள் முழுக்க ஹிட். அது என்ன காரணம்னு தெரியல. கங்கை இன்னும் கரகாட்டக்காரனை தாண்டி பெரிய அளவுக்கு ஹிட்டு கொடுத்த படமே கிடையாது. கடைசியில இளையராஜாவே கிண்டல் பண்ணியிருப்பார். என்ன அப்படின்னா, ஒரு கடையில வந்து பேரிச்சம்பளத்துக்கு போட்டுற செம்பை எடுத்து அதில் வச்சு பண்ணி விட்டான் தம்பி அப்படின்னு சொல்லி, அது என்னன்னா அது அவ்வளோ பெரிய ஹிட்டு கொடுத்த படம், அதுக்காக அப்படி கிண்டல் அடிச்சிருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். இது மாதிரி பல படங்கள் இயக்குனராகவும் அவர் பெரிய சாதிச்சிட்டாரு. அதே மாதிரி பாடலாசிரியாகவும் நிறைய அப்படி 1200 பாடல்கள் இது வரைக்கும் எனக்கு கிடைச்சிருக்கு, எல்லாமே இளையராஜா இசையில தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்ப இந்த வகையில கங்கை அமரன் நிறைய சாதிச்சிட்டாரா அப்படின்னா கண்டிப்பா சாதிச்சிட்டாரு, அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. இப்ப அவர் இசையமைச்சா கூட நம்ம வரவேற்போம். அதே நேரத்துல அவர் சொன்ன இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இளையராஜாவை பத்தி வைரமுத்து நிறைய வந்து கூடுதலா பேசிட்டாரு, அவர் பேசின பேச்சு தான் காரணம் அப்படிங்கிறாரு. இன்னொன்னு, 10 ஆண்டுகள் நானும் அண்ணனும் பேசாம இருந்தோம், இதுதான் காரணம் அப்படின்னு சொல்றாரு. அவர் சொல்றதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இளையராஜா இசை வெற்றி பெறறதுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லி கல்லூரி மேடைகள்ல வைரமுத்து பேசினாரு, அதனாலதான் 2 பேருக்கும் பிரிவு வந்துச்சு. நான் முதல்ல சொல்றப்ப எங்க அண்ணன் நம்பல, கொஞ்ச நாள் கழிச்சு இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நம்ப ஆரம்பிச்சாரு அப்படின்னு சொல்றாரு. இப்ப நமக்கு என்னன்னு புரிஞ்சிருக்கும். என்ன அப்படின்னா, இந்த விஷயத்துக்கு யார் காரணம் அப்படின்னா வைரமுத்து காரணம் அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லலாம், ஒரு சில பேர் கங்கை அமரன் காரணம் அப்படின்னு சொல்லலாம். இந்த அலசி கவனிச்சு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த கூற்றுல கங்கை அமரன் கூற்றுல உண்மை உண்டா அப்படின்னு நம்ம கேட்டோம்னா 99% உண்மை இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன் கங்கை அமரன் கூற்றுல 99% உண்மை இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னா, இளையராஜா வைரமுத்து 2 பேரும் வந்த காலகட்டம். இளையராஜா எப்போ வர்றாரு அப்படின்னா 75ல வந்துட்டார். 75ல வந்த உடனே இன்னைக்கு வரைக்கும் அன்னக்கிளி கொடுத்த பிரேக்கை ஒரு படமும் கொடுக்கல. ஏன்னா எத்தனையோ நீங்க இசையமைப்பாளர் சொல்ல முடியும். MSV வரும்போது வந்தப்ப ஹிட் ஆகலை, அவங்க ஒரு படம் ஹிட் பண்றதுக்கு 4 வருஷம் 5 வருஷம் ஆனிச்சு. ஆனா அதே நேரத்தில் முதல் படம், அதுக்கடுத்த படமெல்லாம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா சிடிலையோ அது அன்னைக்கு இருந்தக்கூடிய டிஸ்க்லையோ இல்லை கேசட்லையோ ராஜா சார் படத்தை போட்டு தான் அந்த கேசட்டை விற்பனைக்கு வந்துச்சு அப்படின்னா அது எந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு ஹிட்டு கொடுத்தாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்ப எக்கச்சக்கமா தன்னை நிரூபிச்சுட்டார். நிரூபிச்சு 5 வருஷம் கழிச்சு தான் கவிஞர் வர்றார் பாட்டு எழுத. யார் மூலமா வர்றாருன்னா பாரதி ராஜா மூலமா வர்றாரு. இப்ப வர்றப்ப அவர் நிரூபிச்சு சாதிச்ச ஒரு மனுஷனா இருக்காரு 5 வருஷத்துல, யாரு? இளையராஜா. அதுக்கு பிறகு கவிஞர் சேர்றாரு. இப்ப 2 பேர் சேர்ந்தாங்க அப்படின்னா அந்த பாட்டுல இன்னொரு ரகம் கிடைக்குது. இவரால் அவர் சாதிச்சுட்டாரா அப்படின்னா இல்ல, அவர் சாதிச்சு முடிச்சிட்டார்.
அப்ப இவருக்கு புதுரத்தம். இப்ப புதுரத்தம் வர்றப்ப இது வேற ஒரு வீரியத்தோட என்ன அப்படின்னா, நீங்க புதுக்கவிதை வடிவத்திலையும் ஒரு பாடல் கொடுக்குறாரு. இன்னொன்னு, ஒரு நீங்க அப்படியே சினிமாவுக்குள்ள பாரதிராஜா படங்களுக்கு மாதிரியான நீங்க யதார்த்தம் சார்ந்த நேட்டிவிட்டி சார்ந்த பாடல்கள் அப்படின்னா அது வரைக்கும் யாரும் கொடுக்காத வேற ஒரு வரிகளை கொடுக்குறாரு. அப்ப என்ன அப்படின்னா, ரெண்டு பேரும் இளையராஜா ஒரு வெற்றி அப்படின்னா வைரமுத்து ஒரு வெற்றி. அப்ப இந்த ரெண்டு பேருக்குமான வெற்றி அப்படிங்கிறது கூடுதலான ஒரு வெற்றி ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப கங்கை அமரன் கூற்றுல உண்மை இருக்கா அப்படின்னா, இது வந்து தெரியாத ஆள் கூட பேச மாட்டாங்க. ஏன் பேச மாட்டாங்க அப்படின்னா, ஏற்கனவே ஒரு சாதிச்சு முடிச்ச ஒரு ஆளை என்னாலதான் சாதிச்சாரு அப்படின்னு ஒருத்தர் சொல்றதுக்கு எந்த வித நியாயமும் இல்லை. சரி, இதுக்கான எங்கேயாவது இது தரவுகள் இருந்துச்சா இல்ல அதுக்கான ப்ரூஃப் இருந்துச்சா அப்படின்னா எந்த விதத்தையும் கங்கை அமரன் அந்த இடத்துல சொல்லலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதுலையும் குறிப்பா இதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிற இன்னொரு கேள்வி இருக்குங்க. இப்ப இது குறித்து தான் இதுக்குள்ளேயும் பார்க்க போறோம். ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருக்கேன், வாய்ப்பு இருந்தால் அதை தேடி பாருங்க. அதுலையும் ஏறத்தாழ இந்த விஷயத்தை தான் நான் சொல்லியிருக்கேன். என்ன அப்படின்னா, இப்ப வைரமுத்து வரும்போது ஒரு பாட்டு முதல் படத்துல ஒரு பாட்டு தான் கொடுக்குறாங்க. இது ஒரு பொன்மாலை பொழுது அப்படிங்கிற இந்த பாட்டு தான் கொடுக்குறாங்க. கொடுக்கிறப்பவே ராஜா சார் எப்படி கொடுக்குறாரு அப்படின்னா, முடிஞ்சா எழுதி பாருன்னு தான் அந்த மெட்டையை கொடுக்குறாரு. என்ன மெட்டையை கவனிச்சு பார்த்தீங்கன்னா, ஒரு சொல்லு ஒரு எழுத்து ஒரு சொல்லா பாடியிருப்பாரு. தா நா நா தன்னன்னா அப்படி கொடுத்துருப்பாரு. அப்படின்னா என்ன? பொன் மா லை, பொன் ஒரு சொல்லு, மா ஒரு சொல்லு, லை ஒரு சொல்லு, பொழுது அப்படின்னு இருப்பார். நீங்க கங்கை அமரனே ஒரு பேட்டியில என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, வேற ஒரு பாடலாசிரியரா இருந்தா வா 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 நிலவே அப்படின்னு தான் எழுதியிருப்பாங்க. ஆனா நாங்க யாரும் எதிர்பாராத அளவுல ஒரு சொல்ல பிரிக்கிறாரு வைரமுத்து. பொன் மா லை பொழுது அப்படின்னு பிரிக்கிறார். பொன்மாலைங்கிற ஒரு சொல்ல அப்படி பிரிச்சு போடுறாரு. அப்ப பார்த்த உடனே அண்ணனுக்கு ஆஹா இவன் விவரமானவன்டா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துருச்சு அண்ணனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே கங்கை அமரன் ஒரு பேட்டியில கொடுத்திருக்காரு. அப்ப வரும்போதே ஒரு பாடலாசிரியர் ரொம்ப காத்திரமா வர்றாரு. ஒரு பாட்டு கொடுத்து அடுத்தடுத்த படங்கள்ல ஒரு பாட்டு அப்படிங்கிறது ரெண்டு பாட்டு ஆகுது. ரெண்டு பாட்டு அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஒரு வருஷத்திலேயே இதை வந்து யாருமே எதிர்பார்க்கல, கங்கை அமரன் எதிர்பார்க்கல, யாரும் எதிர்பார்க்கல. ராஜா சார் என்ன சொல்லிடுறாரு ஒரு சில படங்களுக்கு அப்படின்னா, மொத்தமா இதை வைரமுத்துட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, அது வரைக்கும் கங்கை அமரனுக்குள்ள ஒரு பெரிய கோட்டை இருக்கு. எப்படிப்பட்ட கோட்டை அப்படின்னா, கவியரசரே என்ன சொல்றாருன்னு அவர்கிட்ட, டே எனக்கு பிறகு நீ பெரிய ஆள்றா அப்படின்னு சொல்லி கவியரசர் கண்ணதாசன் கங்கை அமரன் சொன்னதா ஒரு தகவல் உண்டு.
அப்ப கங்கை அமரனுக்கு என்ன அப்படின்னா, நம்ம இருந்த இடம் அப்படிங்கிறது குறையுதோ அப்படிங்கிற ஒரு கவலை வருது. ஏன்னா அது வரைக்கும் 5 வருஷம் வந்து அசைக்க முடியாத ஒரு நபரா இருக்காரு. 1-2 பாட்டு கவியரசர் எழுதுறாரு, 1-2 பாட்டு வாலி எழுதுறாரு, 1-2 பாட்டு புலமைப்பித்தன் எழுதுறாரு, 1-2 பாட்டு முத்துலிங்கம் எழுதுறாரு, 1-2 பாட்டு நா. காமராசன் எழுதுறாரு, 1-2 பாட்டு இப்படித்தான் எழுதுறாங்க. ஆனா பெரும்பாலான பாடல்களை கங்கை அமரன் தான் எழுதுறாரு. மெட்டு போடும்போது கங்கை அமரன் தான் இருக்காரு. இப்ப இந்த சூழல்ல தனக்கான வாய்ப்புகள் முற்றிலுமா நிராகரிக்கப்படுது அப்படிங்கிறப்ப கங்கை அமரனுக்கு கவிப்பேரரசு வைரமுத்து மேல ஒரு கோபம் வருது. இது வர்றது இயற்கையா அப்படின்னா இயற்கை, அதுல ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. யாரா இருந்தாலும் தனக்கான இடம் பறிபோகுது அப்படிங்கிறப்ப அந்த நேரத்துல ஒரு வருத்தம் வரும். இதுல கூடுதலா என்ன வருது அப்படின்னா, ஒரு சில பாடல்கள் மெட்டு போடுறப்ப கூடவே கங்கை அமரன் இருக்காரு. நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேனே, கீதாஞ்சலி படத்துல வரக்கூடிய ஒரு ஜீவன் அழைத்தது ஒரு ஜீவன் துடித்தது அப்படிங்கிற பாட்டு. இந்த மெட்டை பார்த்துட்டு கங்கை அமரன் இதை எனக்கு குடு அப்படின்னு கேட்கிறார். கேட்கிறப்ப ராஜா சார் என்ன சொல்றாருன்னா, கூடுதலா அவர் வார்த்தையை விட்டுறாரு, இந்த மெட்டுக்கெல்லாம் நீ பாட்டு எழுதுவியாடா, உன்னால முடியுமா அப்படின்னு கேட்கிறார். இது வந்து கங்கை அமரனுக்கு கூடுதலான ஒரு காழ்ப்புணர்ச்சி ஏற்படுத்துது. அப்ப நம்மளால முடியாதா அப்படிங்கிற ஒரு கோபத்தையும் கிளறுது. இந்த மாதிரி இது ஒண்ணு மட்டும் இல்லை, இந்த ஒரு மாதிரியான சூழல் தான் ஒரு அளவுக்கு மேல கோபமாகுது கங்கை அமரனுக்கு. இது இப்ப எனக்கு ஒரு யோசிக்கத்தானே செய்வாங்க. கூனி எப்படி தான் மேல கூணலா இருந்த தான் முதுகுல ராமன் ஒரு மண்ணுருண்டைய அடிக்கிறப்ப கூனிக்கு ஒரு கோபம் வந்துச்சோ, இந்த மாதிரியான ஒரு வடிவத்துல கங்கை அமரனுக்கு கோபம் வருது. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமா கங்கை அமரன் என்னை எப்படியா பண்றீங்க அப்படிங்கிற இடத்துக்கு வர்றாரு. வர்றதுடைய கூடுதல் வடிவம் தான் பிற்காலத்துல பல வகையில சொல்றதா நமக்கு தகவல். அப்ப சொல்றப்ப என்ன ஆகுது அப்படின்னா, ராஜா சாரும் அப்ப ஏற்கனவே 1-2 பாட்டு கொடுத்தவர் ஒரு 82 காலகட்டத்துல முழு பாட்டையும் ஒரு சில படங்களுக்கு கொடுக்குறாரு. அப்புறம் இவங்க சொல்ல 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 என்ன ஆகுது அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமா மாறி பாட்டை குறைக்கிறார். பாட்டை குறைக்கிறப்ப இவரும் சரி அப்படின்ட்டு ஒரு பக்கம் கவிஞர் போய்கிட்டு இருக்காரு. ஆனா இது என்ன ஆகுது அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமா வேற ஒரு இடத்துக்கு போய் நிக்குது. அதுலயும் குறிப்பா நம்ம சொல்லலாம் அப்படின்னா எந்தன்னா மாவீரன் திரைப்படம். மாவீரன் திரைப்படத்துல இவருக்கு ஒரு பாட்டு கொடுக்குறாங்க. என்ன பாட்டு அப்படின்னா, இந்த வாங்கடா வாங்க வண்டிக்கு பின்னாலே அப்படிங்கிற பாட்டு இருக்கு இல்லையா, இந்த மெட்டு முதல்ல கவிஞருக்கு கொடுத்துட்றாங்க. இப்ப கவிஞர் வந்து வீட்டுக்கு கொண்டு போயிட்டு மெட்டை எழுத பாட்டு எழுத போறப்ப, ஆனா அங்க இருந்து என்ன தகவல் வருது அப்படின்னா, இந்த மெட்டுல சின்ன திருத்தங்கள் இருக்கு, இதை கொடுங்க, திருத்தி உங்ககிட்ட தர்றோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த பாட்டு குறித்து இசைஞானி இளையராஜா கவிப்பேரரசு வைரமுத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இது ஒரு பொது உடைமை தத்துவத்தை சொல்றது மாதிரியா இருக்கணும், அவ்வளவு காத்திரமா நீங்க இந்த பாட்டை எழுதுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்து விடுறாரு. ஆனா மெட்டை திருப்பி வாங்கிட்டு போன பிறகு என்ன நடக்குது அப்படின்னா, அந்த மெட்டு திரும்பி கவிஞர் பக்கம் வரவே இல்லை. வரவே இல்லைங்கிற பிறகு அப்புறமா தான் தெரியுது, அந்த மெட்டு கங்கை அமரன் எழுதிடுறாரு, வாங்கடா வாங்க என் வண்டிக்கு பின்னாலே அப்படின்னு. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, ரெண்டு பேருக்குள்ளேயும், கவிஞருக்குள்ளேயும் ராஜா சாருக்குள்ளேயும் ஒரு சின்ன சின்ன சங்கடங்கள் கொஞ்சம் கொஞ்சமா வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து கொடுக்க மெட்டு கூட திரும்ப மாறி போய் ஒரு அளவுக்கு மேல ரெண்டு பேரும் சேர்றதில்லை அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. ஏறத்தாழ 86 நடந்தது, ஏறத்தாழ 40 ஆண்டுகளாச்சு. இந்த 40 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ரெண்டு பேரும் இதுவரைக்கும் சேரவும் இல்லை. ஏன்னா சேர்ந்து கொடுத்துருந்தாங்க அப்படின்னா சினிமாவுடைய பொற்காலமா இன்னொரு 20-25 வருஷங்கள் இருந்திருக்கும். ஏன் அப்படின்னா ரெண்டு பேருமே ஒரு நிலத்தை சேர்ந்தவங்க. அவர் எப்படி இசையில ஆழமானவரோ அதே மாதிரி வரிகள்ல இவர் ஆழமானவர். அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுத்திருந்தா இன்னும் பல சிறப்பான பாடல்கள் வந்திருக்கும். ஆனா ரெண்டு பேரும் உட்கார்ந்து சேர்ந்து பேசலையா என்னன்னு தெரியல. ஒருவேளை ரெண்டு பேரும் சேர்ந்து பேசியிருந்தா கூட இந்த சின்ன சின்ன சங்கடங்கள் களையப்பட்டிருக்கும். எத்தனையோ இசையமைப்பாளர்களுக்கும் பாடலாசிரியர்களுக்கும் கருத்து வேறுபாடு வந்திருக்கு. அந்த கருத்து வேறுபாடு ஒரு மாசத்திலேயோ 2 மாசத்திலேயோ 6 மாசத்திலேயோ இல்ல ஒரு வருஷத்திலேயோ 2 வருஷத்திலேயோ காணாம போயிருக்கு. நடுவுல இருந்தவங்க சேர்த்து வைக்கிறதுக்கான எல்லா முயற்சியும் பண்ணி சேர்த்து வச்சிருக்காங்க. ஆனா இவங்களுக்கான பிரிவு அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் அது பிரிவாவே இருக்கு. அந்த வகையில் நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா இந்த பிரிவுக்கு பெரும்பான்மையான காரணம் யார் அப்படின்னா கங்கை அமரனுடைய கோபம். இந்த கோபம் தான் ரெண்டு மிகப்பெரிய அறிவாளிகளை, ரெண்டு லெஜண்டுகளை பிரிச்சு வச்சிருக்கு அப்படிங்கிறதான் யதார்த்தம். இதுக்கு நடுவுல ராஜா சார் என்ன சொன்னாலும் இதுதான், இல்ல கவிப்பேரரசு வைரமுத்து என்ன சொன்னாலும் இதுதான் அப்படிங்கிறதான் யதார்த்தம். ஆனா இவங்களுடைய கோபத்தால நிறைய வாய்ப்புகள், நிறைய நமக்கு ரசிக்கக்கூடிய பாடல்கள் போயிருக்கு அப்படிங்கிறதான் யதார்த்தம். நன்றி, வணக்கம்.